நமக்கான டிசைர்ஸ், நமக்கான தேவைகள், நமக்கான எண்ணங்கள், இதிலே நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வாய்ப்புகள் தான் கிடைக்கும், எந்த உத்தரவாதமும் கிடைக்காது. வாய்ப்புகளை இப்ப பாருங்களேன், ஒருத்தங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கின்ற பொழுது சில பேர் மேலே வருகிறாங்க, சில பேர் கீழே போறாங்க. மேலே வரவங்களை பார்த்து கமெண்ட் பண்ணிட்டு போயிடுறோம், கீழே வரவங்களை இன்னைக்கு காலையில கூட நான் சொன்னேன், மூன்று நான்கு பேர் இருக்கிறாங்க நம்ம நம்ம மனசுக்குள்ள. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி வந்து தூக்குறவன் ஒரு வகை, தூக்கும் போது ஓடி தன்னுடைய பாக்கெட்ல இருக்கிற தண்ணி எடுத்து முதல்ல குடுக்கறவன் ரெண்டாவது வகை. இதெல்லாம் செய்யறதுக்கு பயப்பட்டாலும் நூத்தி எட்டுக்கு போன் பண்றவன் மூணாவது வகை. இன்னொருத்தன் இருக்கிறான், வேடிக்கை பார்த்துட்டே போயிடுவான், அதை செல்போன் எடுப்பான். அவனாவது பரவாயில்லைங்க மன்னிச்சிடலாம், என்னால ஒரு ஆளை மன்னிக்கவே முடியாதுங்க, அதாங்க அஞ்சாவது ஆள். அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், கிட்ட வந்து பார்த்து வரக்கூடாது அப்படிம்பாங்க. இவ்வளோ வெறுப்பா இருக்கும் தெரியுமா, உயிரை கொல்ற குணம்ங்க இது. எந்த நேரத்துல என்ன சொல்லணும்னு தெரியாம அச்சோன்னு சொல்லிட்டு போறாங்கல்ல. அதனால தான் அன்னை தெரசா சொன்னார், பிரேயிங் ஹார்ட்ஸை விட உன்னதமானது ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் என்று சொன்னார். நல்ல வார்த்தை இல்ல? ஒரு சிறிய விதை விஷயமாக இருந்தாலும் ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் உங்களுக்கு இருக்கா? நான் இப்படி சொல்லிட்டு போறேன், ஐந்து நிமிடத்தில் என் பேச்சு முடியும். இப்படி சொல்லிவிட்டு போகிறேன். அடுத்தவர்களுக்கு நல்ல நண்பர்களாக இருப்பதை விட உங்களுக்கு நீங்கள் நல்ல நண்பர்களாக இருங்கள். அடுத்தவர்களுக்கு தலைவர்களாக இருப்பதை விட உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் நல்ல தலைவர்களாக இருங்கள். உங்களிடத்தில் இயற்கை மிகப்பெரிய சொத்து, உங்கள் உடல், உங்கள் வாழ்க்கை, உங்கள் காலத்தை உங்கள் கையில் கொடுத்திருக்கிறது. அதை நிர்வகிக்கின்ற ஆற்றல் நமக்கு இருக்கிறதா? நான் நினைச்சு பாக்குறேங்க, காலம் என்கின்ற ஒன்றை கையகப்படுத்திக் கொள்ளுங்கள், அதை ஜெயிச்சு காட்டிருங்க பாப்போம். இந்த நாற்பத்தி ஐந்து வயது கடந்த நிலையில் நான் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு பயணம் போயிருக்கேங்க. ஒரு காலேஜ்ல நான் ஃபுல் டைம் ப்ரொஃபஸரா இருக்கிறேன். இன்னைக்கு நான் இங்க வந்திருக்கிறேன்னு சொன்னா லீவு, நாளைக்கு தளவாடி போறேன், அங்கேயும் லீவு. அன்னைக்கு நைட்டே டிராவல் பண்ணிட்டு போய் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு சைன் பண்ணிடுவேன். நான் லீவ் எடுக்கிறது இல்லை. வீட்டில் மனைவியாகவும் தாயாகவும் இருக்கிறேன், மகளாக இருக்கிறேன், அந்த பொறுப்பும் இருக்கிறது. எல்லா பொறுப்பையும் எப்படி நிர்வகிக்கிறேன் தெரியுமா? பெண்களை ஆச்சரியப்படாதீர்கள். பிளானிங், பிளான் பண்ணுங்க. சில விஷயங்களுக்கு நோ சொல்லுங்க. ரொம்ப நுட்பமா, ரொம்ப நெருக்கமா உணர்றதுனால நுட்பமா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன். இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய தொல்லை இது. ஆமாவா இல்லையா?
ரொம்ப ரொம்ப நுட்பமா ஒரு விஷயம் சொல்லவா? ரொம்ப ஆசையா இருக்கும் போதும் ரொம்ப கோபமா இருக்கும் போதும் மெசேஜ் பண்ணாதீங்க, நேர்ல பேசிருங்க. நம்ம தாத்தா பாட்டி சொல்றது கேட்டிருக்கிறீங்களா? அப்பா வீட்டை பத்தி கொஞ்சம் பிரச்சனை பேசணும், பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்குது இல்லையாப்பா, அண்ணன் பொண்ணு தானே, அது பேச வேணாமா, கொஞ்சம் வாயேன், தாத்தா ரொம்ப உயிருக்கு போராடிட்டு கிடக்குறாரு, அதை பத்தியும் பேசணும், ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போறியா, ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போறியானா என்ன அர்த்தங்க? நேர்ல வா பேசு. பேசுறோமா? இன்னைக்கு ஒரு ஒரு ரொம்ப நுட்பமான விஷயம், புருஷன் பொண்டாட்டி சண்டை. பா நல்லா மீசப்பேட்டையில இருக்கிறேன், செம்ம சண்டை நடக்கும். ஆனா காலையில நடக்குங்க, சாயந்தரம் வந்தா ரெண்டும் வந்து பூ வச்சுக்கிட்டு டூ வீலர்ல டுர்ன்னு படம் பார்க்க போவோம் ரெண்டும். இன்னைக்கு இல்லையே அந்த உறவு. ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி விவாகரத்து வாங்கிடுறாங்களே. ஏன் தெரியுமா? இந்த இந்த டைப் பண்றத நான் மொழி ஆசிரியர் அதனால் சொல்லுகிறேன், நீங்க இந்த மெசேஜாவது ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எப்படி புரிந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மேட்டரை யார் ரிசீவ் பண்றாங்களோ அவங்களும் அப்படிதான் புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை, வேற விதமா புரியும். மிக முக்கியமா சொல்றேன், கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சா, காலை தொட்டு கும்பிட்டு சொல்றேன், சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி தொலைங்க. இந்த போனை வச்சுக்கிட்டு நீங்க பண்ற அலப்பறையில பல கல்யாணம் நின்னு போயிடுது. ஆமாவா இல்லையா சார்? இந்த பொண்ணோட தான் கல்யாணம்னு முடிவு பண்ணிட்டோம்னா முதல்ல வாங்கக்கூடாதது அந்த பொண்ணுடைய போன் நம்பர். பெரிய விஷயங்க நான் சொல்றது. நான் ஒரு வாட்டி இப்படி மேடையில பேசி பேசி ஒருத்தர் படமே எடுத்துட்டாரு. அதை நீ ஜாதகம் எல்லாம் மாத்திக்க வேணாம். அந்த பையன் போனு இந்த பொண்ணு கிட்ட ஒரு மூணு நாள், இந்த பொண்ணு போனு அந்த பையன் கிட்ட ஒரு மூணு நாள் விளங்கிரும். நான் தான் சொல்றேன், படமே எடுத்துட்டாங்க. நான் சொல்லிட்டேன், கேட்கலையா நீங்க நான் சொன்னது? படமே எடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்போ போயிடுச்சு மேடம், அது தனியா அந்த பக்கம் போயிடுச்சு. நாம் நம்முடைய உறவுகளை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும்? ஹுசேன் போல்ட்ங்கிற ஒருத்தன் அவன் ஜெயிக்கிறான். அவன் வந்து nine point five eight world record பண்றான். செகண்ட் வாட்டி வந்து இறங்குறான், அவனை வித்தல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவன் சீக்கிரமா கால் வச்சிடறான். ஜமைக்கா காரன் போய் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு இந்த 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 காலகட்டங்கள்ல வரும் அது. அவனை என்ன தெரியுமா பண்ணாங்க, அடுத்த வாட்டி அவன் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாங்க மறுபடியும் ஒலிம்பிக்கு. ஒலிம்பிக்ல வந்து நின்னு நிக்கிறான். தோத்தவங்க, அசிங்கப்படுத்தப்பட்டவன். ஆனா அவன் ரெக்கார்டை யாரும் ஜெயிக்கல. அவன் தான் மறுபடியும் நைன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ வாங்கி ஜெயிச்சான் அந்த காலகட்டத்துல. எப்படி ஜெயிச்சான் தெரியுமா? அவன் ஓடுறான். நீங்க ஹுசேன் போல்ட்னு போட்டு இந்த இந்த டீச்சர் சொல்றத, இந்த இந்த பேராசிரியர் சொல்றத, இந்த பேச்சாளர் சொல்றதை கேட்டு அந்த அந்த காட்சியை பாருங்க.
அவன் எப்படி தெரியுமா ஓடுறான்? ஓடுறாங்க எங்கேயுமே வந்து பக்கத்துல இருக்கிறவங்கள பார்க்கலங்க அவன். நாமெல்லாம் பக்கத்துல இருக்கிறவங்கள தானே பார்ப்போம். அவன் ஓடிடக்கூடாது ஓடிடக்கூடாதுன்னு தானே பார்ப்போம். அவன் எங்க பார்த்துட்டு இருந்தான் தெரியுமா? டைம் டைம் போர்டை பார்த்துட்டு இருந்தான். ஏன்னா அவனுக்கு டார்கெட் டைம் போர்டு தானே தவிர பக்கத்துல இருக்கிறவன் இல்லை. நைன் பாயிண்ட் ஃபைவ் எயிட்டை தாண்டணும், உலகத்துல யாராலையும் தாண்ட முடியாது, என்னால முடியும் என்று நினைத்து டைம் போர்டை வச்சுட்டு ஓடினா பாருங்க, அவன் நைன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ வாங்கினான். எங்கெங்க நாங்க தோக்குறோம்? நான் இன்னொரு ஒருத்தனை பத்தி சொல்றேன், மைக்கேல் பிலிப்ஸ். இன்னைக்கு போய் பாருங்க, மைக்கேல் பிலிப்ஸ் நீங்க இதுல போடுங்க. நீச்சல் வீரர், இருபத்தெட்டு பதக்கங்களை ஒலிம்பிக்ல வாங்கியிருக்கான். டுவெண்ட்டி எயிட் இந்தியா வாங்கல, அவன் ஒருத்தன் மூணு பிரான்ஸ், ரெண்டு சில்வர். அவன் இப்படி நிக்கிறான், இப்படி நிக்கிறான். அவனுடைய போட்டோ இருக்கு, அந்த கண்ணாடி போட்டுக்கிட்டு நீச்சல் குளத்துல இவ்வளவு தூரம் இருக்கு அவன் போட்டோ. மைக்கேல் பிலிப்ஸ்னு இருக்கும். இங்க இருந்து போட்டிருப்பான் சுத்தி சுத்தி மெடல. கழுத்துல இந்த இடத்துல ஒரு சில்வர் போட்டிருப்பான். நான் கொஞ்சம் நான் சொல்றேன்ல, கொஞ்சம் நுட்பமா பார்ப்பேன். இவ்வளவு தங்கம் வாங்கிட்டு எதுக்கு கழுத்துல சில்வர் போட்டிருக்கான்ட்டு கீழே ஸ்டோரி படிச்சேன். என்ன மேட்ரு தெரியுமா? ஸ்கூலிங்னு ஒரு பையங்க, அவன் இவனுடைய ஃபேன், பயங்கர ஃபேன். அவங்க அப்பா கிட்ட சொல்ற, அமெரிக்காவுக்கு என்ன கூட்டிட்டு போய் மைக்கேல் பிலிப்ஸ சந்திக்க வைன்னு. அவங்க அப்பா சிங்கப்பூர்ல இருந்து அவனை கூட்டிட்டு அங்க போறார். அவன் ஆஸ்திரேலியா போயிட்டான். இவர் டிக்கெட் போட்டு ஆஸ்திரேலியா போறார். ஆஸ்திரேலியா இருந்து அவன் பிரான்ஸ் போயிட்டான். இவர்கிட்ட காசு இல்ல. அவர் திரும்பி வரும்போது சொன்னாரா, டேய் என்னடா வயசு உனக்கு? எனக்கு உம் பதினாலு வயசாகுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒலிம்பிக் வருது இல்ல? ஆமா, அங்க பாத்துக்கோடா அவரை, நாலு வருஷம் தானடா ட்ரைன் பண்ண, நீ ஸ்விம்மர் தானே, நீ போய் அங்க பாரு, நம்ம நாடு சின்ன நாடு தானே, நீ உழைச்சா நீ ஏன் ஒலிம்பிக்ல போக முடியாது, நீ போடா, நான் உனக்கு ஸ்பான்சர் பண்றேன்னு சொல்லி அப்பா செலுத்தி ஸ்பான்சர் பண்ணி ஸ்கூலிங்க அவன் ஜெயிச்சு வந்துட்டாங்க. ஹிஸ்டரி வந்து என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பிரேசில் நினைக்கிறேன், பிரேசில்ல நடந்த அந்த பெரிய ஒலிம்பிக் அந்த போட்டியில நீச்சல்ல அப்படி நிக்கிறானுங்க, ஸ்கூலிங் நிக்கிறாங்க. நீங்க வேணும்னா அதுல ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க வரும். அங்க நிக்கிறான் மைக்கேல் பிலிப்ஸ். இவன் தாண்டி மைக்கேல் பிலிப்ஸ பாக்குறான். மைக்கேல் பிலிப்ஸ் யாரையும் பார்க்கல, டார்கெட்டை பார்த்துட்டு இருக்கான். அவன் பாக்குறத பார்த்த உடனே அந்த பையன் அவனுடைய முகம் மாறி அப்படி போய் அவன் நிறுத்தினாங்க அங்க. அவனுக்கு அவன் கவனத்தை பெறணும், அவ்வளவுதான். ஷூட் பண்ணாங்க, டைவ் பண்றாங்க எல்லாரும். அன்னைக்கு கோல்டு மெடல் ஸ்கூலிங்.
Michael Phelps silver. தன்னுடைய ஃபேன் கிட்ட தோத்த அந்த சில்வர் மெடல தான் மைக்கேல் பிலிப்ஸ் போட்டிருக்காரு. நம்ம யாருக்கு ஃபேனா இருக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனப்படுத்திக்குவோமா? இந்த இன்னொரு ஒரு விஷயம், குழந்தைகள் கிட்ட பேசாதீங்க. ஏய் நடிக்காதடா, விளையாடுறாதடா. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் இப்ப நிறைய சம்பாதிக்குது. சம்பாதிக்கிற மாதிரி நடிடா, சம்பாதிக்கிற மாதிரி விளையாடுறான்னு சொல்லுங்க. வாழ்க்கை நமக்கு வாழ்க்கை மிக அற்புதமான விஷயங்களை தருகிறது. இப்படி சொல்கிறேன். கரெக்டா இருக்கா டைம்? போவேணாம். எனக்கு சுதந்திர உணர்வு ரொம்ப பிடிக்குங்க. ஃப்ரீடமா இருக்கணும். எனக்கு கூட இந்த இந்த கள்ளக்குறிச்சி ரொம்ப பிடிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தலைப்பே கொடுக்கல, பேசு அப்படின்ட்டுருச்சு. வந்து நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கிறேன். நானே ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு சுதந்திரம் ரொம்ப பிடிக்கும். இந்த சுதந்திரத்தை பற்றி என்னுடைய மனசு ரொம்ப நெருக்கமா இருக்கிற என்னுடைய கல்லூரி தலைவர் மூசா ரசா பத்மபூஷன், அவர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு முதன்மை செயலரா இருந்தவர். அந்த அந்த பாபரி மஸ்ஜித்துக்கான அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றியதனால், அந்த இடத்தை காப்பாற்றியதனால் அரசு அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துச்சு. அவர் எங்க கல்லூரியினுடைய தலைவர். எஸ்ஐடி கல்லூரி, நான் ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சைத் கல்லூரியில நான் வேலை பார்க்கிறேன். எழுபத்தஞ்சு வருஷ புகழ்பெற்ற கல்லூரி அது. ஜவஹர்லால் நேரு தான் முதல் கல்லை எடுத்து வைத்தது. ஆஹ் அந்த புகழ்பெற்ற கல்லூரியில எங்க தலைவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த சொல்றார். நான் அதை கடத்திட்டு போயிடுறேன். முக்கியமா இந்த இளைய குழந்தைகள் இருக்கிறீங்கல்ல, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், யூத் இருக்கிறீங்கல்ல, பெண்கள் இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கானது. ஆ பாய்ஸ்க்கு இல்லைன்னு இல்ல, நீங்களும் கேட்டு வச்சுக்கோங்க. கோழி சண்டை தெரியுமா உங்களுக்கு? கோழி சண்டை இல்ல, அது சேவல் சண்டை. ஏதோ ஒரு படம் கூட அதான் நான் பார்த்தேன். இப்ப சந்திராயன்ல போய் இறக்கணுங்கள, அது ஒர்க் ஆகலையாம். அதுக்கப்புறமா இன்னொன்னு விட்டுருக்காங்க, அதுக்கு பேர் என்ன? நான் ஒரு விஷயம் சொல்றேன், சில பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சு வச்சிருந்தா அவங்களுக்கு நல்லது, அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. சில பேரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு நல்லது, நீங்க நிறைய சம்பாதிக்கலாம், நீங்க நிறைய உயரலாம். நான் அவங்களையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், இவங்களையும் தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு புத்தகத்தை வாசிக்கிறேன். இந்த புத்தகம் எப்பவுமேங்க நீங்க தலை குனிந்து படிக்கும் பொழுது உங்களை தலை நிமிரச் செய்யும். அது மட்டும் நினைச்சுக்கோங்க. புத்தகக்கரம் பிடித்து கொள்ளுங்க. ஏதாவது ஒரு புக் கையில வச்சுட்டு போங்க. இந்த இதை இதை பிடிச்சிட்டு போறீங்கல்ல, காக்கா வலிப்புக்காரன் கையில வந்து அந்த இது வச்சு, இது இல்லாம இருக்கவே இருக்காது.
ஒரு மூணாவது ஆளோட கனெக்டடா இருக்குது. டாய்லெட் போகும்போது கூடங்க அஞ்சு நிமிஷம் தானே உங்க உடம்ப கிளீன் பண்ற ப்ராசஸ் தானே நடக்குது. கான்சென்ட்ரேஷன் பண்ணி அதை வெளியேற்றிட்டு உடம்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அம்மா நான் சொல்றேன், இந்த இடத்த கிளீனா வச்சுக்கிட்டீங்கன்னா இங்க ஒரு அக்கினி இருக்கு, இதை குழப்பிக்கிட்டீங்கன்னா இதுவும் குழம்பும், இதை குழம்பிருச்சுன்னா இதுவும் குழம்பும். இன்னைக்கு அப்படிதான் சுத்திட்டு இருக்கிறோம் எல்லாம். உனக்கு எவ்வளவு பாயிண்ட்? எனக்கு இவ்வளவு பாயிண்ட் சுகர். உனக்கு பிபி எவ்வளவு? எனக்கு இவ்வளவு. கிட்னில ப்ராப்ளமா சொல்றாங்க, ஏன் சொல்ல மாட்டாங்க? ஒரு ஸ்கூல்லைங்க மூணு நாளா ஒரு புள்ள சாப்பிடல, சத்தியம். கள்ளக்குறிச்சி தான், டேங்கப்பா, இந்த இந்த ஊர் ஸ்கூல் தான், இங்கதான் எங்கேயோ பேச வந்திருந்தேன், அப்பதான் சொன்னாங்க அந்த புள்ள ஸ்கூல்ல லஞ்ச் சாப்பிட மாட்டேங்குது. ஏன்டா சாப்பிட மாட்டேங்குதுன்னா அவங்க அம்மாட்ட போன் பண்ணி மூணாவது நாள் டீச்சர் சொன்னா, அவ போனை பார்த்துட்டு தான் சாப்பிடுவா, உங்க கையில போன் இருந்தா கொடுங்க அவ சாப்பிட்டுருவான்னாங்க. போனை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டீங்கன்னா குழந்தை அவ்வளவுதான். பாருங்க, வாசிக்கிறேன் நான். கோழி சண்டைல அந்த சேவல் சண்டை மாதிரி வடநாடுல நவாபுகள் ஒரு சண்டையை வைக்கிறாங்க. என்னன்னா பட்டுக்குருவியை வச்சு சண்டை பண்றாங்க. ஒரு குருவினுடைய விலை லட்ச ரூபாய்க்கு மேல அந்த காலத்துல, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. அந்த குருவி எப்படி இருக்கும்னா சின்னதா இருக்குமா, பட்டு பட்டு கலர்ல இருக்குமா, இந்த கொண்டை இருக்குல்ல அது வந்து மல்டி கலர்ல இருக்குமா. அது பயங்கர ட்ரெயின் ஆகுமா, எது சொன்னாலும் கேட்குமா, ரொம்ப சென்சிட்டிவ். நவாபுகள் வச்சு அவங்களை வந்து அந்த போட்டி நடத்தும் போது ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இவங்க எல்லாம் கவர்னர் எல்லாம் சேர்ந்து நின்று அதை பார்ப்பாங்களாம். பௌர்ணமி நைட்ல ஒரு நவாப் வீட்டுல நைட் டின்னர் நடக்குமா. இது என்டர்டெயின்மெண்ட்காக நடக்கிறது. நம்ம ஐயா மூசா ரசா அங்க போயிருக்காரு, அதை பார்த்திருக்காரு. இந்த காட்சி அந்த கதையில சொல்றார், பட்டு துணி விரிக்கப்பட்டது, ரெண்டு நவாபுகள் இரண்டு குருவிகளை கொண்டு வந்து இறக்கினார்கள். ரெண்டு குருவியும் கம்பீரமா அப்படி சுத்தி ஒரு பார்வை பார்த்துச்சான் எல்லாரையும். அது பாக்குறதுலயே காசு போடுறாங்களாம் எல்லாரும், அவ்வளவு சூப்பரா இருக்குதான் கம்பீரமான குருவி. அப்படி போய் அப்படின்ன உடனே ரெண்ட சண்டை போட்டுக்குதாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்களாம். சண்டை போட்டு ரத்த களரியில ஒரு குருவி ஜெயிச்சு ஒரு குருவியை கொத்தி உட்கார வைக்குது. ஒரு குருவி உட்காந்துருச்சு. உட்கார்ந்த குருவி தோத்த குருவி. ஜெயிச்ச குருவிக்கு என்ன பரிசு தெரியுமா? அப்பவே ஒரு புதுசா ஒரு தங்க கூண்டு, ஒரு அழகான ஒரு ஒரு அந்த பட்டை வாங்குறதுக்கு எல்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி ஒரு கோட், ஒரு சின்ன காசு மாலை, பல லட்சம் ரூபாய் காசு நவாபுக்கு. அது வாங்கிக்கிட்டு அப்படி நடக்குமாங்க, அப்படி நடக்குமா அந்த குருவி, அப்படி பார்த்துட்டு நடக்குமா. இந்த தோத்த குருவி இருக்குல்ல, அதுக்கு ஒரு தண்டனை என்னன்னா, அந்த நவாப் இனிமேல் கலந்துக்க முடியாது காம்படிஷன்ல, அந்த குருவி இனிமேல் கலந்துக்க முடியாது. குருவி என்ன செய்வாங்களாம், வெட்ட மாட்டாங்க, கொண்டையை அறுத்து வெளில பறக்க விட்டுருவாங்க. கடைசியா முடிக்கிறார் மூசா ரசா, நான் ஜெயித்த குருவிக்காக வருத்தப்படுகிறேன், தோற்ற குருவிக்காக சந்தோஷப்படுகிறேன்.
எதை இழந்தாலும் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். எங்கேயோ சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த சிக்கலில் இருந்து நம்மை விடுதலை செய்வது கல்வி மட்டுமே, வாசிப்பு மட்டுமே, சான்றோர் சொல் மட்டுமே. இந்த விஷயங்களை கேட்டு நம்முடைய அடுத்த கட்டத்திற்கு நாம் உயர வேண்டும். பெருமக்களே, நான் சிட்டுக்குருவியாகத்தான் என் வாழ்க்கையை தொடங்கினேன். சிறகு விரிக்க விரிக்க தெரிந்து கொண்டேன், நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. இப்பொழுது விரித்து சிறகு விரித்து வானத்தில் பறந்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் சிறகை விரித்து பழகுங்கள். ஒருவேளை உங்களுடைய கணக்கிலே நீங்கள் குருவியோ கிளியோ புறாவாகவோ நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். இல்லை, நீங்கள் ராஜாளிதான் என்பதனை உணர்ந்து கொள்வீர்கள். வாருங்கள், பறப்போம். வானம் காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.